தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான vijay அவர்கள் நடாத்திய மக்கள் சந்திப்பின் பொழுது கிட்டத்தட்ட 40 நபர்கள் வந்து நேற்றைய தினம் உயிரிழந்திருக்கின்றார்கள், 10 குழந்தைகள் உட்பட. இப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய ஒரு துயரமான சம்பவம் தான் தற்பொழுது பாரிய அளவான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அதே சமயம் குறிப்பிட்ட இந்த விடயத்தை பற்றி நிச்சயமாக பேச வேண்டும். காரணம், இனி வரக்கூடிய காலங்களிலேயும் வந்து இதே மாதிரியான கூட்டங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே மக்கள் இது சார்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும். அதே சமயம் நிறைய தெளிவுகள் வந்து மக்களுக்கு கிடைக்க வேண்டும், நிறைய ஒழுங்குபடுத்தல்கள் அமைய வேண்டும். ஆகவே எவ்வளவுத்துக்கு அதிகமான நபர்கள் ஒரு விடயத்தை பற்றி பேசுகின்றோமோ அப்பொழுதுதான் ஒரு விடயத்துக்கான தீர்வு என்றது கிடைக்கும் என்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. அந்த வகையிலே இந்த ஒரு விடயத்தை பற்றி இந்த காணொலியில் நான் பேசலாம் என்று எண்ணியிருக்கிறேன். அதே சமயம் vijay அவர்கள் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்றதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அந்த நேரத்துல வந்து தற்பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் அது தொடர்பிலே தன்னுடைய பதில் அளித்திருக்கின்றார். ஆகவே அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்றதை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நேற்றைய தினம், அதாவது செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி ஆகிய நேற்றைய தினம்தான் குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் தமிழகத்துல karur எனப்படக்கூடிய பகுதியில வந்து நடந்தேறி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இறுதியாக இரண்டு முக்கியமான மாநாட்டுகளை வந்து வெற்றிகரமாகவே நடத்தி முடித்திருக்கின்றார்கள் தமிழக வெற்றி கழகத்தினர். அந்த வகையிலே வந்து தற்பொழுது வந்து ஒவ்வொரு வாரத்திலையுமே சனிக்கிழமைகள்ல ஒவ்வொரு இடங்களுக்காக சென்று மக்களை நேரடியாகவே சந்தித்து தங்களுடைய பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்ட வண்ணமாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் நேற்றைய தினம் கரூரிலே அந்த பிரச்சார கூட்டம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில இங்கு மூன்று தரப்பினரை பற்றி நாங்கள் பேச வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கு என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையிலே அரசாங்கம், vijay மற்றும் மக்கள் என்கின்ற இந்த மூன்று தரப்பினரை பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் விவாதிக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில வந்து அரசாங்கத்தை பற்றி நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், அந்த இடத்திலே karur எனப்படக்கூடிய அந்த பகுதியிலே வந்து பிரச்சாரம் நடைபெற இருக்கின்றது அப்படின்னு சொல்லி அதற்கு ஏற்றாற் போலான ஒரு இடத்தினை வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் கோரி இருக்கின்றார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் அதற்கான ஒரு சரியான இடம் வழங்கப்படாமல் ஒரு போதிய அளவான இடம் இல்லாமல் மிகவும் ஒரு குறுகிய இடமாக அதற்கான ஒரு இட ஒதுக்கீட்டை வந்து அரசாங்கம் வழங்கி இருக்கிறதாக அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது தொடர்பிலே வந்து இன்னமுமே சரியான ஒரு கருத்து அரசாங்க தரப்பில் இருந்து அதற்கான பதில் வந்து வழங்கப்படவில்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட, பதில் முதலமைச்சரான அவரும் கூட இன்றைய தினம் 28ஆம் தேதியாகிய இன்றைய தினம் காலையில் வந்து பாதிக்கப்பட்டோரை நேரிலே சென்று பார்த்திருக்கின்றார். அங்கு அவர் ஊடகத்துக்கு செய்தி வழங்குகின்ற பொழுது போதுமான அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டும் இப்படி நடந்திருக்கு என்கின்ற ஒரு விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் மக்களினுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது என்றால், அங்கு சென்றவர்களினுடைய கருத்தோ அதிலே பாதிக்கப்பட்டவர்களுடைய கருத்தோ பெரும்பாலும் இருக்கிறது வந்து போதுமான பாதுகாப்பும் இல்லை என்கின்ற மாதிரியாகத்தான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதே சமயம் இந்த விடயங்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்கின்ற பொழுது சம்பவம் நடந்த அடுத்த ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே குறிப்பிட்ட அரசாங்க தரப்பினர் வந்து karur பகுதியினுடைய அமைச்சராக இருக்கட்டும் அல்லது ஏனைய சிலர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உடனடியாகவே அந்த பகுதிக்கு, அந்த வைத்தியசாலைக்கு விரைந்து வந்து விட்டார்கள். வந்து அவர்கள் தங்களினுடைய அனுதாபங்களை தெரிவித்த சில காணொலி பதிவுகளையுமே காணக்கூடியதாக இருந்தது. முடிந்தால் நான் அவற்றை இங்கு இணைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் பார்க்கலாம்.
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
அதிலே ஒருவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அப்பவே படித்து படித்து சொன்னோமேடா, அதாவது ஒழுங்காக அனைத்தையுமே கடைப்பிடியுங்கள் அப்படி என்று சொல்லி அவர் மிகவும் தன்னுடைய வேதனையை வந்து அடி மனதில் இருந்தே சொல்லியிருப்பார். அவற்றை பார்க்கின்ற பொழுது அது ஒரு திரைப்படத்திலே வந்து திட்டமிட்ட ரீதியிலே சில விடயங்களை நடாத்தி விட்டு வில்லன் வந்து தனக்கும் அதற்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாத போன்று வந்து கவலையை வெளிப்படுத்துவது போன்றே பார்க்கக்கூடியதாக இருந்ததாக மக்களினுடைய கருத்துமே பொதுவாக இருக்கின்றது. காரணம், இது வந்து திட்டமிட்டு தான் அரசாங்கத்தினாலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாக பல கருத்துக்கள் இருக்கின்றது. ஏனென்றால் நேற்றைய தினம் இந்த கூட்டம் நடைபெற்றதென்றால் அதற்கு முன்னைய தினங்களிலேயே பலர் வந்து முக்கியமான பல நபர்கள் வந்து நேர்காணலை வழங்கி இருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் என்ன அப்படி என்றால், இதற்கான சரியான இடத்தினை அரசாங்கம் ஒதுக்கவில்லை, ஆகவே அந்த இடத்திலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 15 பேரோ 5 பேரோ 10 பேரோ உயிரிழந்து விட்டார்களாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படி என்று சொல்லி தட்டு தெளிவாகவே அவர்கள் உரையாடி இருக்கின்றார்கள், விவாதித்திருக்கின்றார்கள். அதிலையும் கூட நேர்காணல் எடுப்பவர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்றது அப்பொழுதும் கூட மக்களுக்கு தெரியும் தானே, அரசாங்கம் தான் சரியான இடத்தினை கொடுக்கவில்லை அப்படி என்று சொல்லி. அப்பொழுது அதனை நேர்காணல் வழங்கக்கூடியவர் சொல்கின்றார் என்ன அப்படின்னால், ஒரு நபர் உயிரிழந்து விட்டார், அந்த தருணத்திலே உயிரிழந்தவர் பக்கம் அனுதாபம் இருக்குமா, இல்லை என்றால் தீர விசாரித்து இல்லை அரசாங்கம் இதனை சரியாக செய்திருக்க வேண்டும் என்கிற கருத்து இருக்குமா, இல்லை இல்லையா, கட்டாயமாக பாதிக்கப்பட்டவர்களினுடைய பக்கம்தான் எல்லாருடைய ஒரு அனுதாபங்களும் அவர்களினுடைய பார்வையும் இருக்கும். அந்த வகையிலே நிச்சயமாக vijay தரப்பு மீது குற்றச்சாட்டுகள் என்றது வந்து பல்மடங்காக அடுக்கி வைக்கப்பட்டு கொண்டே செல்லும். இவ்வாறு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னதாகவே விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்துமே இதை பற்றி இரண்டு தரப்புமே, vijay தரப்பும் சரி அல்லது அரசாங்க தரப்புமே சரி, யோசிக்காமல் தங்களினுடைய அரசியலை மக்களினுடைய உயிர்களுடன் விளையாடி இருக்கின்றார்களா என்றதுதான் இங்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு இடத்திலே வந்து அவர்கள் பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த நேரம் என்றது ஏற்கனவே முன்னதாகவே அதனை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த இடத்துக்கு vijay வந்தது என்றது காலதாமதமாக வந்திருக்கிறார் என்றது வந்து இன்னொரு ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. உண்மைக்குமே இந்த அரசாங்க தரப்பை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே முன்வைக்கப்படுகின்றது. சரியான பாதுகாப்பு இல்லை, சரியான இட ஒதுக்கீடு செய்யவில்லை. அதே சமயம் முக்கியமான குற்றச்சாட்டு என்பது அந்த பிரச்சார கூட்டத்தின் பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முதலும் கூட ஒரு பிரச்சார கூட்டத்தின் பொழுது அந்த இடத்திலே நோயாளர் காவு வண்டி பயணித்திருந்தது. ஆகவே அங்கே பிரச்சார கூட்டம் நடக்கும் என்றது அனைவருக்குமே தெரியும், ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையிலே ஏன் மாற்று வழியை நோயாளர் காவு வண்டிகள் செல்றதுக்கு ஏற்பாடு செய்யப்படவில்லை என்றதும் வந்து ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வியாகிறது. ஆனால் தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டுமாக அந்த பகுதியிலே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களினுடைய பெரும்பாலான கருத்து என்னவாக இருக்கின்றது என்றால், எல்லாருமே பாதுகாப்பாக தூரமாகத்தான் நின்றோம், ஆனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதும் அவர் சொன்னது அவர் பேசியது எதுவுமே எங்களுடைய காதுகளுக்கு கேட்காதபடியால் மிகவும் கிட்ட, அதாவது அவர் கருகாமையிலே சென்று அதனை கேட்க வேண்டும் என்றதுக்காக முண்டி அடித்து செல்லக்கூடிய அந்த நேரத்துல தான் இந்த நெரிசல் ஏற்பட்டு உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற மாதிரியாக பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கருத்து, பெரும்பாலானவர்களுடைய கருத்து இருக்கின்றது. அதே சமயம் அந்த கூட்டத்தின் பொழுதே எங்களால் காணக்கூடியதாக இருந்தது என்ன அப்படி என்றால், vijay அவர்களுக்கு ஓரளவுக்கு சில விடயங்கள் வந்து தெளிவாகி இருக்கின்றது, சில விடயங்கள் புரிந்திருக்கின்றது. அதாவது ஒரு 9 வயதான சிறுமியை அந்த இடத்துல காணவில்லை, அதனை அவரே அறிவிக்கின்றார், அவரை கண்டுபிடித்து கொடுக்கும்படியாக. அதே சமயம் சிறிது நேரத்திலே அங்கே சில பரபரப்பான சூழல் ஏற்படுகின்றது. அவர் மேலே இருந்து தண்ணியை வந்து தூக்கி அவர்களுக்கு வழங்குகின்றார், எறிகின்றார் அவர்களுக்கு. ஆகவே அங்கே அவருக்கு தெரிகின்றது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க இருக்கின்றது என்றது அவருக்கு தென்பட்டுத்தான் உடனடியாகவே தன்னுடைய அந்த உரையினை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல இருந்து அவர் நகர்ந்து செல்கின்றார். இப்படியாக இவ்வளவு பாரியளவான குற்றச்சாட்டுகள் அரசாங்க தரப்பு மீது இருக்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான vijay பக்கம் நாங்கள் வருவோமாக இருந்தால், அவர் வந்து நேற்றைய தினம் அந்த கூட்டத்தின் பொழுது உரையாற்றிய அந்த உரையிலே சில வார்த்தைகளை வந்து தவறாக சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி அதனை உடனடியாகவே எடிட் செய்து அந்த காணொளிகளை வந்து கேளிக்கையாக நிறைய பேர் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். இதற்கு முன்னரும் கூட விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுமே வந்து அரசியலுக்கு வந்த சமயத்திலே இவ்வாறாக அவர் மாறி மாறி சில விடயங்களை பேசுகின்றார் என்று சொல்லி அவற்றையுமே கேளிக்கையாக பகிர்ந்த வண்ணமாக இருந்தார்கள். ஆனால் அவர் உயிரிழந்ததன் பின்னராக அவருடைய அந்த இறப்பு சடங்கிலே வந்து எவ்வளவு கோடி மக்கள் வந்து அதிலே சேர்ந்திருந்தார்கள். அதே சமயம் அதன் பின்னராக என்னவெல்லாம் பேசினார்கள், ஒரு வாய்ப்பு வழங்கித்தான் பார்த்திருக்கலாம் என்கின்ற மாதிரியாக பலரும் தங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டுமாக நீங்கள் அதே ஒரு விடயத்தை ஒரு நபருக்கு வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நடிகன் வந்து நடிகனாக இருக்கின்றார், தன்னுடைய உச்சத்திலே இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே கோடிக்கணக்கில் தன்னுடைய ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தனி நோக்கத்துடன் வந்திருக்கின்றார். அவருக்கு அரசியல் தெரியும் தெரியாது அதெல்லாம் அடுத்த பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு எங்களினுடைய பிரதேசங்களையும் கூட எத்தனை பேர் அரசியல் தெரிந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்கின்றார்கள், அரசியல் தெரியாமல் எத்தனை பேர் வந்திருக்கின்றார்கள், பிரபலத்துக்காக பிரபலமாக வேண்டும் என்றதுக்காக எத்தனை பேர் வந்திருக்கின்றார்கள் என்றதெல்லாமே நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாறி மாறி பேசுவதும் நிறைய பிதட்டல்களை செய்கிறதையும் வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு அங்கிருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய உச்சத்திலே அவ்வளவு புகழ் இருக்கின்றது, பிரபலம் இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஒருவர் வருகின்றார் என்றால் அங்கும் ஏன் இவ்வளவு திட்டங்களை தீட்ட வேண்டும், ஏன் இவ்வளவு எதிர்மறையான கருத்துக்களை அவர் மீது அள்ளி வீச வேண்டும் என்றது ஒரு கருத்து, ஒரு பக்க கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு நீண்ட நேரமாக ஒரு விடயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது எல்லாருக்கும் பேச்சு திறன் என்றது அமைந்து விடாது. இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்காக நான் சிறந்தவள் என்றோ அல்லது ஒரு விடயத்தை பற்றி ஒருவருக்கு பேசுவதற்கு தோன்றுகின்றது, ஆனால் அவரால் சரியாக அதனை கொண்டு சென்று சேர்க்கவில்லை என்றதுக்காக அவருக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது என்றது அர்த்தம் கிடையாது இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமே அமைந்து விடாது. ஆகவே யாரோ ஒருவரிடம் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வகையிலே அவர்களுடைய அந்த பேச்சுக்களை இன்றைக்கு சித்தரித்து நிறைய விடயங்கள் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு அந்த கரூரிலே நடந்த விடயங்களுக்குமே vijay அவர்கள் மீது பாரியளவான குற்றச்சாட்டுகள் ஒரு சில தரப்பினரிடமிருந்து முன்வைக்கப்பட்ட வண்ணமாகத்தான் இருக்கின்றது. காரணம் வந்து அவருக்கு அரசியல் தெரியாது, அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு நடிகன், பணம் கொடுத்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்யக்கூடிய ஒருவர், அவருக்காக ஏன் இவ்வாறு போய் கூட வேண்டும் என்று சொல்லி உண்மைக்குமே இதில் நிறைய விடயங்கள் நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். காரணம், ஒரு நடிகனாக இருந்து அரசியலுக்கே வருகின்ற சமயத்திலே அவருக்கான நோக்கம் என்றது மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றதாக இருந்தாலும் மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்றது அவரை நடிகனாக ரசித்தார்கள். அவருடைய நடனத்தினை, அவருடைய நகைச்சுவையான நடிப்புகளை அல்லது ஏனைய காட்சிகளை வந்து ரசித்தவர்கள் அவரை பார்க்கின்ற பொழுது ஒரு நடிகனுக்கான ஒரு ரசிகனாகத்தான் இருப்பார்கள். அவருக்கான தொண்டனாக, அரசியல் சார்ந்த அரசியல் கொள்கைகளை ஏற்றவனாக மாற வேண்டும் என்றால் சிறிது காலம் செல்லும். இப்படித்தான் பல அரசியல் தலைவர்களுக்கு, நடிகனாக இருந்து அரசியலுக்கு வந்தவர்களுக்கு வந்து அவர்களுடைய ஆரம்ப கட்ட தொண்டன் யார் என்று கேட்டால் அவர்களுடைய ரசிகர்கள் தான். ஏனென்றால் அவரை முதலாவது எவ்வாறு தெரியும் என்றால் நடிகனாக, சினிமா நபராகத்தான் அவரை தெரியும். ஆகவே இவ்வாறு இந்த நபர்கள் எல்லாமே அரசியல் சார்ந்து செயற்படுவதற்கு சற்று காலம் தேவைப்படும். இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்திலே அவர் சார்ந்து பல வன்மங்களும் வந்து வீசப்பட்ட வண்ணமாக இருக்கின்றன. இதே ஒரு பக்கம் தற்பொழுது நான் சொல்லுகின்ற பொழுது சிலர் வந்து சொல்லலாம் என்ன அப்படின்னா, கூத்தாடிக்கு ஏன் இவ்வளவு ஆதரவாக பேச வேண்டும் என்று அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக அது எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று யார் ஒருவர் களமிறங்கினாலும் நிச்சயமாக அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அது ஆரம்பத்திலேயே அவருடைய செயற்பாடுகளுக்கு ஆதரவாக இருந்தால்தான் போக போக அவருடைய செயற்பாடுகள் பார்த்து அவர் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவருடைய செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் நிச்சயமாக அங்கே அந்த விடயத்தினை தட்டி கேட்கலாம். கண்மூடித்தனமாக அவரை எனக்கு பிடிக்கும், ஆகவே அவர் என்ன செய்தாலும் சரி அப்படின்னு சொல்லிவிட்டு போக முடியாது. மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று ஒருவர் வருகின்றார், ஆகவே அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதில் வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது என்றது என்னுடைய ஒரு கருத்து.
அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் vijay அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய தவறு என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அந்த இடத்துக்கு சரியான நேரத்துக்கு வராமல் அவர் கால தாமதமாக வந்தார் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதுவுமே இதற்கு ஒரு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லி உண்மைக்குமே அது ஒரு காரணமாக இருந்தால் அவ்வாறு அவர் கால தாமதமாக வந்தால் அதனை நிச்சயமாக அவர் கருத்தில் எடுத்துக்கொண்டு அதனை சரி செய்ய வேண்டிய ஒரு கடைப்பாடு அவருக்கு இருக்கின்றது. அதே சமயம் அந்த இடம் வந்து சரியான இடமாக உங்களுக்கு எண்ணவில்லை என்றது தெரிகின்றது என்றால் அந்த இடத்துல எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்றது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும், அரசாங்க தரப்புக்குமே தெரியும். ஏற்கனவே 2 மாநாடுகளை நிறைவேற்றியிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பல பகுதிகளுக்கு சென்று பார்த்திருக்கின்றீர்கள். ஆகவே மக்கள் எவ்வாறு அலைமோதி வருவார்கள் என்றது தெரியும். அந்த இடம் உங்களுக்கு போதாது என்றால் அதற்கான மாற்று வழிகளை தேடி இருக்கலாம். மீண்டும் மீண்டுமாக நீங்களும் அதே இடத்துக்கு சென்று அந்த பிரச்சாரத்தினை செய்வோம், மக்கள் பாடுபட்டு போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்கின்றது வந்து இரண்டு தரப்பும் பக்கமுமே இருந்த ஒரு அசண்டை இனமாக இருந்ததோ என்றது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கின்றது. என்றால் அவர்களுமே சரி அந்த இடத்திலே பாதிக்கப்பட்டால் மக்கள் தானே பாதிக்கப்பட போகிறார்கள், எங்களுக்கு என்ன வந்தது என்கின்ற மாதிரியாக அவர்களுமே இருந்து விட்டார்களோ. அதே சமயம் vijay தரப்புமே வந்து அந்த இடம் போதாது என்றது அவர்களுக்கு தெரிந்திருந்தும் கூட ஏன் அந்த இடத்திலே மீண்டுமாக அவர்கள் அந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்தார்கள் என்றது பெரிய கேள்வியாகவே இருதரப்புமே சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அதே சமயம் இந்த சம்பவம் நடந்து விட்டது உடனடியாகவே vijay அவர்கள் அங்கு வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தவில்லை, அந்த வைத்தியசாலைக்கு சென்று அவர் பார்க்கவில்லை, உடனடியாகவே அவர் விமானத்திலே புறப்பட்டு சென்னைக்கு சென்று விட்டார், ஏசி அறையிலே தூங்கிக் கொண்டிருக்கின்றார், செய்தியாளர்களினுடைய கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. இது எல்லாமே நிச்சயமாக ஒரு எந்த ஒரு யோசனையுமே இல்லாமல் கேட்கப்படக்கூடிய கேள்விகளா என்கின்ற மாதிரியாக தோன்றுகின்றது. காரணம், மீண்டுமாக அவர் வைத்தியசாலைக்கு போவாராக இருந்தால் அங்குமே ஒரு சிறிய பரபரப்பான சூழலை ஏற்படலாம். பாதிக்கப்பட்டவர்கள் அவரை அண்டி வந்து தங்களுடைய வேதனைகளை வெளிப்படுத்தலாம். ஏனையவர்களும் அந்த இடத்துக்கே அந்த இடத்திலே வந்து கூடலாம். இதனூடாக அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலே வந்து பரபரப்பான சூழல் ஏற்பட்டு அது வந்து தடுக்கப்படலாம். ஆகவே இவ்வாறான நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் தவிர்த்து கொண்டு அவர் சென்றது என்றது வந்து உண்மைக்குமே ஒரு நல்ல விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் செய்தியாளர்களை சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கு பதில் கூறவில்லை என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் பதில் அளித்தால் மட்டும் உயிரிழந்தவர்கள் திரும்பி வரப்போகின்றார்களா? இல்லை இல்லையா? அந்த இடத்திலே அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டு அவரை மீண்டுமாக நிறைய சிக்கல்களிலே அவர் சிக்கப்படுவதற்கு பதிலாக அவர் அந்த இடத்திலே இருந்து அமைதியாக சென்றது இன்னும் ஒரு பக்கம் சிறந்த ஒரு நகர்வாகத்தான் சொல்ல வேண்டும். இதே சமயம் உண்மைக்குமே சீமான் அவர்களும் கூட தன்னுடைய அனுதாபங்களை, சீமான் உட்பட நிறைய தலைவர்கள் வந்து தங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்த வண்ணமாக இருக்கிறார்கள். அதிலே உண்மைக்குமே சீமான் அவர்களை பாராட்டியாக வேண்டும். காரணம், அவர் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த விடயம் என்றது எங்களை தாண்டி vijay அவர்களுக்கு தான் அதிக வேதனையை கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி உண்மையும் கூட இது உண்மைக்குமே அவருக்கு ஒரு பெரிய வேதனையான ஒரு விடயமும் கூட. ஏனென்றால் இன்றைக்கு அவர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பதில் சொல்லவில்லை என்றால் அந்த இடத்துக்கு உடனடியாகவே மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தார். அவர் வந்து ஊடகங்களை சந்தித்திருந்தார். அவர்கள் கேட்ட கேள்விக்கு vijay அவர்கள் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்று கேட்ட கேள்விக்கு வந்து அவர் சொன்னது வந்து, நீங்கள் இவ்வாறு கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு என்னை உட்படுத்த விரும்பவில்லை, என்று சொல்லி அதுக்கு பதில் சொல்லவில்லை அவர், அதை உட்படுத்த விரும்பவில்லை என்று சொல்லி போட்டு போயிருக்கிறார். அப்படின்னால் இதுவுமே ஒரு விதத்திலே பதில் இல்லை இல்லையா? இதனை சொன்னதுக்கு அவர் சொல்லாமலே போயிருக்கலாம். ஆகவே இதுவும் ஒன்றுதான், அதுவும் ஒன்றுதான். ஆகவே பிரித்து பிரித்து பார்த்து ஒருவர் மீது அவ்வளவுத்திற்கு வன்மத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்றது கிடையாது. அதே சமயம் தற்பொழுது vijay கைது செய்யப்படுவாரா இல்லையா என்கின்ற கேள்விக்கு விசாரணை ஆணையகம் என்ன ஒரு முடிவை எடுக்கின்றதோ அதன் பொறுத்து மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய நடவடிக்கைகளை எடுப்பார் என்கின்ற மாதிரியாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் vijay அவர்களினுடைய வீட்டுக்கு தற்பொழுது பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் போலீசார் அவர் மீது முறைப்பாடு செய்ய இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. எல்லாமே சொல்லப்படுகின்றதை தவிர உத்தியோகபூர்வ தகவல்களாக இல்லை. இது எல்லாமே என்ன மாதிரியாக போக போகின்றது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். என்றால் vijay கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புமே அதிகமாக இருக்கின்றது. காரணம், கடந்த காலங்களில் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவிலே வந்து மக்கள் அங்கே நெரிசலிலே சிக்கப்பட்டு உயிரிழந்ததற்காக அந்த நடிகர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே எங்குமே அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகின்றது என்று. அதே சமயம் மக்கள் தரப்பு என்று பார்க்கின்ற பொழுது அந்த கூட்ட நெரிசலிலே 10 குழந்தைகளுக்கிட்ட உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆகவே குழந்தைகளுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை என்று போனாலும் கூட குழந்தைகளுக்கும் நடிகனுக்கும் என்ன சம்பந்தம்? அதுல உயிரிழந்த குழந்தைகளினுடைய வயது 6, 4, 5 என்றெல்லாம் இருக்கின்றது. அந்த குழந்தைகளுக்கு எவ்வாறு அவ்வளவுத்துக்கு அந்த ரசிகர் அந்த நடிகனை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் வருகின்றது? அந்த வயதிலே அப்படி என்ன அவர்களுக்கு தெரிகின்றது? அந்த படத்தை பார்த்தால் அவர்களுக்கு அந்த கதைகள் புரியுமா? அந்த விடயங்களை அவர்களால் எடுத்துக்கொள்ள முடியுமா? இல்லை. ஆனால் நீங்கள் தான் அந்த குழந்தைகளை அங்கே கூட்டிக் கொண்டு செல்கின்றீர்கள் இல்லையா? ஒரு விடயத்தை நீங்கள் தான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு காட்டுகின்றீர்கள். ஆகவே அந்தந்த வயதுகளிலே அந்தந்த விடயங்களை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அந்த இடத்துக்கு அந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு செல்வதென்றது வந்து உங்களுடைய பெற்றோர்களினுடைய மிகப்பெரிய தவறு. அவர்களுக்கும் அரசியலுக்கும் நடிகர்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவர்களுடைய வயதிலே அவர்கள் விளையாட வேண்டுமா, படிக்க வேண்டுமா, அதை நோக்கி வழிநடத்துங்களே தவிர வேறு பாதைகளிலே அவர்களை வழிநடத்தி இவ்வாறான உயிரிழப்புகளை கொடுப்பதென்றது உண்மைக்குமே எங்களினுடைய சமுதாயங்கள் அடுத்தடுத்த காலங்களிலே எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதை சற்றுமே சிந்தித்து பார்க்க முடியாததாக இருக்கின்றது. ஆகவே மக்கள் இனி வருகின்ற காலங்களையுமே அடுத்தடுத்த வாரங்கள்ல இந்த கூட்டங்கள் நடைபெறுமா இல்லையான்றதெல்லாம் தெரியவில்லை. அப்படி நடந்தாலும் தயவு செய்து உங்களினுடைய பாதுகாப்பு உங்களினுடைய கைகளிலே தான் இருக்கின்றது. இன்றைக்கு எல்லாரும் வந்து அனுதாபங்களை மட்டும்தான் சொல்லிவிட்டு செல்ல முடியும். விஜயாக இருக்கட்டும், மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், அது எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் அனுதாபம் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர அந்த நபரை, உங்கள் குடும்பத்திலிருந்து உயிரிழந்த நபரை மீண்டுமாக கொண்டு வந்து தர முடியாது. ஆகவே தயவு செய்து சற்று சிந்தித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், நிதானமாக செயற்படுங்கள். ஒரு நபர் ஒரு அரசியல் சார்ந்த விடயங்களுக்கு செல்கின்ற பொழுது இவ்வாறான நிதானம் இருக்க வேண்டும். சினிமா வேறு, அரசியல் வேறு. உண்மை, நீங்கள் ரசிகர்களாக இருக்கின்றீர்கள், ஆனால் இந்த அளவிற்கு உங்களுடைய பாதுகாப்பையும் பொருட்படுத்தாமல் நீங்கள் அந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. ஆகவே தயவு செய்து சிந்தித்து செயற்படுங்கள். இந்த மூன்று தரப்பு தொடர்பான அனைத்து விடயங்களை நான் உங்கள் முன்னிலையிலே வைத்திருக்கின்றேன். முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கைகளில் இருக்கின்றது. அடுத்த வருடம் வந்து தேர்தல் வர இருக்கின்றது. நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகின்றீர்கள் என்கின்றது உங்களினுடைய கைகளில் இருக்கின்றது. ஆகவே தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருப்பின் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.